ஆதிரை உதவி கேட்டு போன இடத்துல ரஞ்சித் வந்து ஆஃபீஸ்லேயே சூசைட் பண்ணிட்டாரு. ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ மர்மம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் முதல்ல இதை வந்து ஒரு சூசைட் கேஸ்ன்னு சொல்லி தான் வந்து ஏசி வந்து முடிவு பண்ணுறதா நினச்சிருந்தாரு. ஆனால் இவங்களோட ஆதிரையும் இருந்திருக்காங்க அப்படின்னும் போது இதை நான் வந்து சூசைட் கேஸாக முடிக்க மாட்டேன், உன்னை எப்படி இதில் இந்த பிரச்சனைக்குள்ளே உன்னை இழுத்து நான் வந்து ஜெயிலில் தள்ளுறேன்னு மட்டும் பாரு, அப்போ தான் என் பையனுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்ற அளவுக்கு நம்ம ஆதிரை கிட்டேயே சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன வேணும்னாலையும் பண்ணிக்கோங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உண்மை எப்பவுமே ஜெயிக்கும், அதுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் கொடுத்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதிரை வந்து கிளம்ப பார்க்குறாங்க. ஆனால் லாஸ்ட்டாக வந்து ரஞ்சித் வந்து சூசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆதிரைக்கு தான் 2 லட்ச ரூபாய் பணம் போட்டிருக்காங்க. ஆதிரை வந்து என்னுடைய தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம சுப்புலட்சுமி அக்கா சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம ஆதிரைக்கும் வந்து ஆதிரை அதாவது சுப்புலட்சுமியோட ஹஸ்பண்டுக்கும் ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரி தான் முதல்ல இந்த ஏசி சார் வந்து முடிவு பண்ணுவார். நம்ம ஆதிரையும் பிரபுவும் தனியாக வெளியில் சாப்பிட போன சமயத்தில் இந்த ஏகாபரம் வேல்விழி ரெண்டு பேருமே போயிட்டு, என்ன சார் நீங்கள் சாப்பிட வந்திருக்கீங்களா, உங்களுக்கு என்னுடைய முக்கியமான ஒரு ஃப்ரெண்டை வந்து நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இதுல இருந்தே நம்ம பிரபு வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு, இனி இவங்க எல்லாம் ஒன்றா கூட்டு சேர்ந்து நம்மளை போட்டு தள்ளணும்னு பார்க்குறாங்க. நம்ம நேர்மையாக இருக்கோம், நம்ம வந்து எந்த தப்பும் செஞ்சது கிடையாது, எந்த பிரச்சனை வந்தாலையும் நம்மளுடைய நேர்மை நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி தான் பிரபு ரொம்ப தைரியமாக இருக்காரு. ஆனால் என்னதான் ஆதிரை கிட்ட பிரபு வந்து தைரியமாக இருக்கிற மாதிரி நடித்தாலும் அவரோட உள் மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்குது, நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இதே நேரத்தில் ஆதிரை கிட்ட இருந்து 2 லட்ச ரூபாய் பணத்தை எப்படியாச்சும் வாங்கிடணும்னு சொல்லிட்டு பிரபு வந்து முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்கு 2 லட்ச ரூபாய் எங்கேயாச்சும் வட்டிக்கு கடன் வாங்கி கூட அவகிட்ட இருக்கக்கூடிய 2 லட்சத்தை வாங்கி 4 லட்சமாக போட்டு நான் என் ஃப்ளாட்டை வந்து நான் புக் பண்ணிடுவேன், நான் என்னுடைய கனவு இல்லத்தை வந்து நான் வந்து வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி இருக்காரு. அதுக்கிடையில் அண்ணனுக்கு தெரியாது எப்படிக்கா வந்து நான் காலேஜுக்கு போயிட்டு வர முடியும், எப்படி இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அண்ணன்கிட்ட மாட்டிக்குவேன்ல, அதுக்கு என்ன சொல்கிறது, அண்ணன்கிட்ட முதல்லயே உண்மையை வந்து சொல்லிடலாமா அப்படின்னாலாம் சொல்லி திட்டம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் இந்த பணத்தை அவங்க நம்ம ஆதிரை வந்து கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் ஏசிபி சார் வந்து ரஞ்சித்துடைய பேக்ரவுண்டை பற்றி விசாரிக்கும் போது அவருடைய அக்கௌண்ட்ஸ் எல்லா டீட்டெயில்ஸையும் பார்த்தாருன்னா கண்டிப்பாக இதில் ஆதிரைக்கு லாஸ்ட்டாக அனுப்பியிருக்காரு. அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் இந்த கொலைக்கும் ஆதிரைக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு இதை வச்சே ஆதிரை கூட லிங்க் பண்ண பார்க்குவார் நம்ம.